உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைதுகள், சிலர் வாக்குமூலம் பெற்று விடுவிக்கப்படுகின்றார்கள், ஒரு சிலர் வெளிநாட்டவர்களே கைது செய்யப்படுகின்றார்கள். அவ்வாறு ஒரு கைது இடம்பெற்றிருக்கின்றது. லண்டனைச் சேர்ந்த ஒருவர் நேற்றைய தினம் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பயங்கரவாத அமைப்பிற்கு பணம் சேகரித்து இங்கே கொழும்பு மற்றும் வன்னி பகுதியில் இருப்பவர்களுக்கு கொடுத்ததாக கொழும்பு நீதிமன்றத்தில் பயணத்தடை உத்தரவினை பெற்று கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த விடயத்தை நாங்கள் கொஞ்சம் மனந்திறந்து பேசலாம் என்று இந்த பதிவை நாங்கள் தருகின்றோம். ஏன்னு சொல்லி சொன்னால், பயங்கரவாத தடுப்புச் சட்டம் என்பது இலங்கையில் இருக்கின்றது, அது இன்னும் நீக்கப்படவில்லை. இவ்வாறான சூழ்நிலையில் புலிகளின் அமைப்புக்கும் இலங்கையில் உலக நாடுகளிலும் தடை இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் சட்டங்களை நாங்கள் கடைபிடிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. 2021ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி நாங்கள் கைது செய்யப்பட்டோம் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ். அன்று நாங்கள் நினைத்தது, நாங்கள் தான் இறுதியாக பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தில் கைது செய்யப்படுபவர்களாக இருக்க வேண்டும். நாங்கள் விடுதலையாகி வரும் பொழுதும் ஏற்கனவே பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருந்த பலர் விடுவிக்கப்பட்டிருந்தார்கள். அரசு மாறியது, அதாவது ரணில் ஜனாதிபதியாக வந்தவுடன் இந்த மாற்றம் நிகழ்ந்தது. இவ்வாறான சூழ்நிலையில் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்க வேண்டும் என்று பலர் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அது தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இருப்பினும் தமிழர் தாயகமெங்கும் நினைவேந்தலை அனுஷ்டிப்பதற்கு புதிய அரசும் தடை விதிக்கவில்லை. சுதந்திரமாக தமிழ் மக்கள் தங்களுடைய உணர்வு பூர்வமான நிகழ்வை அனுஷ்டிக்கலாம் என்று அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தது. இராணுவத்தினர் போலீசாருக்கும் தடுக்க வேண்டாம் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. நினைவேந்தல் நிகழ்வுக்கு, அதாவது 27ஆம் தேதிக்கு முன்னர் 26ஆம் தேதி புலிகளின் தலைவர் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு கேக் வெட்டி பலர் கொண்டாடி இருக்கின்றார்கள். அந்த காட்சிகளும் பதிவு செய்திருந்தார்கள். அதே போல புலிகளின் தலைவருடைய புகைப்படத்தை முகநூலில் பதிவு செய்து வாழ்த்துக்களை எல்லாம் கூறியிருந்தார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் முகநூலில் இவ்வாறு பதிவுகள் செய்தவர்களை மற்றும் இந்த விடயங்களை ஊக்குவித்தவர்கள் என்று கைது செய்யப்பட்டு வாக்குமூலங்களை பெற்று விடுவிக்கப்பட்டவர்களும் இருக்கின்றார்கள். இந்த விடயம் தொடர்பாக இளையவர்களுக்கோ அல்லது மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை தமிழ் அரசியல் தலைவர்களாவது கொடுத்திருக்க வேண்டும். எவ்வாறு இந்த நினைவேந்தலை தமிழ் மக்கள் அனுஷ்டிக்க வேண்டும், என்னென்ன விடயங்களை செய்யலாம், என்னென்ன விடயங்களை செய்யக்கூடாது என்று ஒரு விழிப்புணர்வினையோ ஒரு அறிக்கையினையோ விட்டிருக்க வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால், தடை செய்யப்பட்ட இயக்கமாக புலிகள் அமைப்பு இருக்கும் பொழுது அதனுடைய சின்னங்களை, அடையாளங்களை, கொடிகளை, அந்த அமைப்பின் தலைவரை கொண்டாடுவது என்பதோ அதை அடையாளப்படுத்துவது என்பது பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்வதற்கு காரணமாக அமையும் என்ற ஒரு விழிப்புணர்வை கொடுத்திருக்க வேண்டும். எப்படி நாங்கள் இந்த நிகழ்வினை அனுஷ்டிக்க போகின்றோம் என்ற ஒரு விடயத்தையும் தெரிவித்திருக்க வேண்டும். ஒரு தரப்பினர் விமர்சிக்கின்றார்கள், இந்த நினைவேந்தல் நாளை கூட கேலிக்கூத்துக்குள்ளாக்கும் ஒரு நிலைமை ஏற்பட்டதாக விமர்சனங்கள் எழுகின்றது. இதனை சரியான முறையில் ஏற்பாட்டாளர்கள் ஏற்பாடு செய்திருக்க வேண்டும் என்பதுதான் இங்கே பார்க்க வேண்டிய விடயமாக இருக்கின்றது. அரசு மாறி இருக்கின்றது, இங்கே அனைத்து இன மக்களும் சரியாக வாழ வேண்டும் என்று அமைதியான ஒரு நாட்டை வெளிநாடுகள் போல எங்களுடைய நாட்டையும் உருவாக்க வேண்டும் என்ற ஒரு விருப்போடு ஒரு பெரும்பான்மையான ஒரு அரசு அமைந்திருக்கின்றது. அது அனைத்து இன மக்களுக்கும் சாதகமாக அமைந்திருப்பதாக எல்லோருமே ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் பெரும்பான்மையின மக்களுக்கு இவ்வாறு தமிழ் மக்கள் இனவாதத்தை தூண்டுகிறார்கள் என்று இப்பொழுது இருக்கும் அரசை பார்த்து கேள்வி கேட்கும் அளவிற்கு எங்களுடைய செயற்பாடுகள் அமைந்து விட்டதா என்றும் பலருடைய விமர்சனங்கள் இருக்கு. அதற்கு ஏற்ப ஏற்கனவே எதிர்த்தரப்பினர் கேள்வி எழுப்பி கொண்டிருக்கின்றார்கள். ஈழம் உருவாக போகின்றது, இவ்வாறு ஜனாதிபதியுடைய நடவடிக்கை என்பது இலங்கையின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை உருவாக்குகிறது என்ற விமர்சனங்கள் எல்லாம் எழுந்து கொண்டுதான் இருக்கின்றது. குறிப்பாக இராணுவத்தினர் காணிகளை விடுவித்ததாக இருக்கட்டும், இந்த நினைவேந்தல் நிகழ்வினை தமிழ் மக்கள் கொண்டாட அனுமதி கொடுத்ததாக இருக்கட்டும், இந்த விடயங்கள் தொடர்பாக இப்பொழுது இருக்கும் அரசுக்கு விமர்சனங்களை எதிர்த்தரப்பினர் எழுப்புவதற்கு ஒரு காரணமாக அமைந்திருக்கின்றது. அதனால் ஒரு ஆட்சியில் இருக்கும் பொழுது அனைத்து இன மக்களையும் சரியான முறையில் கையாள வேண்டிய தேவை அரசுக்கும் இருக்கும். அதனால் இப்பொழுது இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் தமிழர்கள் கைது செய்யப்படும் பொழுது சகோதர மொழியைச் சேர்ந்த இருவரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கைது செய்யப்படும் பொழுது ஜனாதிபதி எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்ற ஒரு கோபம் அல்லது இங்கே அடக்குமுறை இருக்கிறது என்ற ஒரு பார்வை மக்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதனால் நமக்கு கிடைக்கும் அனுமதிகளை நாங்கள் சரியான முறையில் கையாள வேண்டும். என்ன இந்த நாட்டில் சட்டம் இருக்கிறதோ அதற்கேற்ப நாங்கள் பயணிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது என்பதை நாங்கள் எல்லோருமே கவனத்தில் எடுக்க வேண்டும். இன்னும் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். எங்களுடைய தொகுப்புகளிலோ அல்லது நேர்காணலிலோ புலிகளின் தலைவரை புலிகளின் தலைவர் என்று நாங்கள் குறிப்பிடுகின்றோம். எங்களுடைய கைதுக்கு காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், புலிகளின் தலைவருடைய காலத்தில் நாங்கள் நன்றாக இருந்தோம் என்று சக அறிவிப்பாளர் ஒரு அன்னைக்கு வீடு கட்டி கொடுத்து விட்டு சொல்லுகின்றார். அந்த தலைவர் என்ற சொல்லை நாங்கள் சொன்னதுதான் எங்களுடைய குற்றமாக அமைந்திருந்தது. அதை நாங்கள் ஏற்கனவே விடுதலையாகி வந்தவுடன் சொல்லியிருந்தோம். இவ்வாறான வார்த்தை பிரயோகங்கள் என்பது இலங்கை நாட்டின் சட்டத்திற்கு புறம்பானதாக இருக்கின்றது. அதனால் தான் நாங்கள் கைது செய்யப்பட்டோம். அதுபோல வேறு யாரும் கைது செய்யப்படக்கூடாது. சமூக வலைத்தளத்தில் புலிகளுடைய மீளுருவாக்கம் என்ற குற்றச்சாட்டு பதிவாகிறது. அதனால் நீங்கள் எல்லோரும் கவனமாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் எங்களுடைய கைதையே உங்களுக்கு உதாரணமாக்கி சொல்லியிருந்தோம். அவ்வாறான ஒரு சூழ்நிலையிலும் இன்றும் இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் எங்களுடைய உறவுகள் கைது செய்யப்படுவது என்பது வேதனையான ஒரு பதிவாக இருக்கிறது. அது ஒரு நாளாக இருக்கட்டும், ஒரு மணத்தியாலமாக இருக்கட்டும், விசாரணை மட்டுமாக இருக்கட்டும், அது ஒரு கொடுமையான தருணமாகத்தான் அமையும் என்பது அந்தந்த வலிகளை அனுபவித்தவர்களுக்கு நிச்சயமாக தெரியும். வேறு வேறு வழக்குகள் மூலம் வேறு வேறு பிரச்சனைகள் மூலம் கைதானவர்கள் அல்லது சிறையில் இருப்பவர்களுடைய வலியை விட மிக ஆபத்தானதுதான் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுவது. ஏனென்று சொல்லி சொன்னால் விசாரணை காலம் 18 மாதங்கள் இருக்கின்றது. எந்த ஒரு ஆதாரங்களும் இன்றி சந்தேகத்தின் பேரில் 18 மாத காலங்கள் ஒருவரை தடுத்து வைத்து விசாரிக்கக்கூடிய அளவிற்கு பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தினுடைய சட்டம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதைத்தான் மாற்றி அமைக்க வேண்டும் என்று பலர் குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் பயங்கரவாத தடுப்புச் சட்டம் எங்களுடைய நாட்டில் இருக்கிறது என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. இந்த சூழ்நிலையில்தான் இப்பொழுது நாங்கள் புலிகளின் தலைவரை புலிகளின் தலைவர் என்று சொல்கிறோம், நமக்கு மதிக்க தெரியாது, நாங்கள் அவமானப்படுத்துகிறோம் என்ற விமர்சனங்கள் எல்லாம் எமக்கும் முன்வைத்தார்கள். அதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், அதற்கான காரணம் இலங்கையில் பயங்கரவாத தடுப்புச் சட்டம் இருக்கின்றது என்பதற்கு அப்பால் முகநூலில் தடை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அந்த பெயர்களை நாங்கள் சொல்லும் பொழுது முகநூலில் தடை இருக்கின்றது. அதனால் எங்களுடைய அந்த பதிவுக்கோ அல்லது எங்களுடைய முகநூல் பக்கத்திற்கோ ஆபத்து ஏற்படும். இவ்வாறு பலர் பதிவு செய்து அவர்களுடைய முகநூல் கணக்குகள் இல்லாமல் போன வாய்ப்புகள், தண்டனையை பெற்ற வாய்ப்புகள் எல்லாம் நீங்களும் அனுபவித்திருப்பீர்கள். அவ்வாறான ஒரு சூழ்நிலைத்தான் சில சொற்களை இங்கே முகநூலில் சமூக வலைத்தளங்களில் நாங்கள் பயன்படுத்தக்கூடாது என்பதற்காகவும் நாங்கள் பயன்படுத்துவதில்லை. இது ஒரு சட்டம், முகநூல் சட்டமாகவும் இருக்கின்றது. அதனால் பயங்கரவாத தடுப்பு சட்டம், முகநூல் சட்டம் என்பனவெல்லாம் எங்களுடைய வார்த்தைகளை கூட தீர்மானிக்கிறது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். இப்பொழுது லண்டனிலிருந்து வந்தவர் இலங்கை வரும் பொழுது தான் கைது செய்யப்படுவேன் என்று அறிந்திருக்க மாட்டார். ஆனால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இது ஏன் நாங்கள் சொல்லுகின்றோம் என்று சொல்லி சொன்னால், புலம்பெயர்ந்த தேசத்தில் இருப்பவர்களும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இலங்கையில் இருக்கும் சட்டம் உங்களுக்கும் சவாலானதாகவும் செல்வாக்கை செலுத்தக்கூடியதாகவும் இருக்கும். இப்பொழுது ஜனாதிபதி ஒரு விடயத்தை சொல்லி இருக்கின்றார். சமூக அமைப்புகளில், அதாவது இலங்கையில் சமூக அமைப்புகளில் வெளிநாட்டு குடியுரிமை பெற்ற ஒருவர் இருக்கக்கூடாது, இருக்க முடியாது என்று கூறியிருக்கின்றார்கள். இனி இனி வரும் நாட்களில் இதற்கான சட்டங்கள் எல்லாம் அமலாக்கப்படும். அதனால் வெளிநாட்டில் இருப்பவர்களும் சரியான முறையில் இருக்க வேண்டும். புலிகள் அமைப்புக்கு தடை இருக்கும் வரை, இலங்கையில் பயங்கரவாத தடுப்புச் சட்டம் இருக்கும் வரை நாட்டின் சட்டத்திட்டத்தை மதித்துத்தான் நடக்க வேண்டும் என்பதே இங்கே நாங்கள் கவனிக்க வேண்டிய விடயமாக இருக்கும். அது ஜனாதிபதியாலும் தடுக்க முடியாத ஒரு விடயமாகத்தான் இருக்கும். அதனால் அரசாங்கம் இப்படி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது என்று அவர்களையும் நாங்கள் குற்றம் சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் சட்டம் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த சட்டத்தை மாற்றி அமைப்பதற்குத்தான் முயற்சி செய்ய வேண்டும். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.